ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை, திருப்பாவை பாசுரம் 14. இந்த மார்கழி காலத்தில் நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய இந்த பாடல் 14. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான். செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். இன்று சிந்திக்க இருக்கக்கூடிய திருப்பாவை பாசுரம் 14 இந்த பாடலுக்கான பொருள் விளக்கத்தை இப்போது சிந்திக்கலாம். எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே, கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாதவளே, உங்கள் வீட்டின் பின் வாசலில் உள்ள தோட்டத்து தடாகத்தில் செங்கழுநீர் மலர்கள் மலர்ந்துவிட்டன. செங்கழுநீர் மலர்கள் மலர்ந்து விட்டன. ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன. காவி உடையணிந்த துறவிகள் தங்கள் வெண்பற்கள் ஒளிவீச கோயில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றனர். ஆனால் பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட இன்னும் நீ எழாமல் இருக்கின்றாயே. பங்கைய கண்ணனை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாடலுக்கான மற்றொரு விளக்கம், வெட்கமில்லாதவரே எழுந்தருளும் என்று இந்த 14வது பாசுரத்தில் திருப்பாணாழ்வாரை எழுப்பப்படுகிறார். திருப்பாணாழ்வார் எழுப்பப்படுகிறார்.
நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் என்று கேட்டோமல்லவா பாடலில். நங்காய் என்பதற்கு சிறந்த குணம் உடையவள் என்பது பொருளாகும். இவரும் உலோக சாரங்க முனிவர் மேல் ஏறிவர உடன்பட்ட குணபூர்த்தி உடையவர். நாணாதாய் என்பதற்கு வெட்கமில்லையா என்று பொருள். ஏனெனில் திருப்பாணாழ்வார் அடியார்க்கு என்னை ஆட்படுத்தவே வேண்டும் என்று வேண்டியவராம். என்னை ஆட்படுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டவராம். உம்மை போய் அடியவர்க்கு ஆட்படுத்த கேட்டுக் கொள்கிறீர்களே, வெட்கமில்லையா என்று கேட்பது போன்றது. மேலும் ஒரு தவ முனிவரின் தோள்கள் மேல் ஏறி வர வெட்கமில்லையா என்றும் பொருள் கொள்ளலாம். அடுத்து நாவுடையாய் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் என்றால் இதற்கு நாவன்மை படைத்தவர் என்பது பொருள். சிறந்த நாவீறு மிக்கவர் என்பது பொருள். தொண்டரடி பொடியாழ்வார் 10 பாசுரங்கள் தாம் அருளி செய்துள்ளார். ஆனால் இவற்றை ஒரு தட்டில் வைத்து மீதி ஆழ்வார் பாசுரங்கள் அனைத்தையும் ஒரு தட்டில் வைத்தார். இவர் பாசுரங்கள் தாம் கனமாக இருக்கும். பான் பெருமாள் பாடியதோர் பாடல் 10 பழமறையின் பொருளென்று பரவுமின்கள் என்பார் தேசிகன். சங்கொடு சக்கரம் ஏந்தும் என்பதில் கையினார் சுரி சங்கனல் என்பதனால் ஆழ்வார் பாசுரத்தையே நினைவுபடுத்தி ஆண்டாள் இவரை எழுப்புகிறார். பங்கைய கண்ணானை என்பதன் மூலம் இந்த ஆழ்வார் தாம் பாடிய எம்பெருமானின் கண்ணழகில் அதிகமாக ஈடுபட்டு பாடியது காட்டப்படுகிறது. அதைத்தான் கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்ட பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே என்று அவர் அருளிச் செயலாகும். செங்கல் பொடி கூரை என்பது இங்கே முனிவர்களை குறிப்பதாக இந்த ஆழ்வாரை தம் தோளில் ஏற்றிய சாரங்க முனிவரை காட்டுகிறது. எங்களை முன்னம் எழுப்புவான் என்பது அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் என்று பாடியதால் நீர் பாகவதரை தோளில் ஏற்றி வருவீர் என எண்ணினோம். ஆனால் நீர் முனிவர் தோள் மீது வருகிறீர், முன்பு சொன்னது என்னவாயிற்று என வினவுவது போல இந்த பாடல் உள்ளது. இவ்வாறாக 14வது இந்த பாடலில் திருப்பாணாழ்வார் எழுப்பப்படுகிறார். இந்த ஆண்டாள் பாசுரத்தில் இந்த பாடலுக்கான விளக்கத்தையும் கேட்கலாம். கொடுத்த வாக்கை தவற விடவே கூடாது. வாக்கு கொடுப்பது மிக எளிது. அதை காப்பாற்ற முடியுமா முடியாதா என்பதை தெரிந்து பேச வேண்டும். வாக்கு கொடுத்துவிட்டு பிறரை ஏமாற்றுபவர்கள் கொஞ்சங்கூட வெட்கமின்றி திரிகிறார்களே என ஆண்டாள் இந்த பாடலில் வருந்துகிறாள். நாக்கு சரியானதை மட்டுமே பேச வேண்டும், சொன்னதை செய்ய வேண்டும் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்தாகும்.
உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏத்தும் தடக்கையன் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலோரெம் பாவாய். பங்கையக் கண்ணானை பாடேலோரெம்பாவாய். நன்றி, வணக்கம்.